பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்று முப்பத்தி ஆறு எழுத்தாளர் இரா முருகனின் மிளகு சரித்திர நாவலில் அத்தியாயம் எண்பத்தெட்டு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இரண்டாயிரம், புதுடெல்லி. சின்னச்சங்கரன் சத்தம் போட்டு பாடிக்கொண்டிருந்தார். பிரம்ம மொக்கடே பிரம்ம மொக்கடே தெலுங்கு பாட்டு அன்னமாச்சாரியாவின் கீர்த்தனை பௌலி ராகத்தில் அமைந்தது. சங்கரனுக்கு தெலுங்கு தெரியாது, பௌலி மட்டுமில்லை எந்த ராகத்திலும் பாட தெரியாது. இந்த பாட்டும் முதல் வரியை தவிர பாட தெரியாது. பாட்டை நிறுத்தி அப்பா அப்பா என்று கிரீச்சிடுகின்றார். மறுபடி பாடுகிறார். பிரம்ம மொக்கடே பரபிரம்ம மொக்கடே என்று திருப்பி திருப்பி அவர் பாடிக்கொண்டிருந்ததற்கு அவர் காரணம் இல்லை, அப்பா அப்பா என்று அழைப்பதற்கும் தான். மறுபடி மறுபடி அவருக்கு வரும் கனவுக்கு அடுத்து மனம் இதை காட்சி விரிக்கின்றது. கூடவே ஒரே வாடை தட்டுப்படுகிறது. மூக்கை குத்தும் மிளகு வாடை அது. அவருடைய மனதுக்குள் அல்லது புத்திக்குள் நீல சட்டை போட்டுக்கொண்டு பொத்தான் இல்லாத வயசானவர்கள் தலைவழியாக போட்டுக்கொள்ளும் சட்டை மாட்டிக்கொண்டு யாரோ ஒரு பத்து வயது அல்லது அதற்கும் கீழே வயதுள்ள பையன் அவரை பார்த்து சிநேகிதமாக சிரிக்கிறான், அழுகிறான், அப்பா அப்பா என்று திரும்ப திரும்ப அழைக்கிறான். சங்கரன் அவனோடு பேச முற்படும் போது கனவு முடிந்து போகிறது. அவனுக்கு கட்டுப்பட்டு சங்கரனும் அதே குரலிலும் தொனியிலும் அப்பா அப்பா என்று கூவுகிறார். அவனோ சின்ன சங்கரனோ எவ்வளவு அழைத்தாலும் யாரும் வருவதில்லை. யாரை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும் என்று சங்கரனுக்கு தெரியாது. படபடப்பும் மன அழுத்தமும் அதிகரிக்கும் பொழுது அது அது கூட பொறுத்து கொள்ளலாம். கனவு வந்து போனதும் சங்கரனால் எதையும் சாப்பிட குடிக்க முடியாமல் எல்லா ஆகாரமும் பானமும் மிளகு வாசனை மிளகு வாடை மட்டும் அடிப்பதாக அவர் நாசிக்கு தெரிய வந்ததுதான் நரகவாதனை. அம்பலப்புழைக்கும் அங்கிருந்து மங்களூருக்கும் போய் வந்தபோது அந்த கனவு வரவில்லை. ஒன்றிரண்டு நாள் எல்லா வாடையும் சந்தோஷகரமாக நாசியில் பட்டது. இங்கே டெல்லிக்கு திரும்பி வந்ததும் வினோதமான நீலச்சட்டை பையன் வரும் கனவும் வந்தேன் வந்தேன் என்று திரும்ப வந்து சேர சங்கரன் என்ன செய்யலாம் என்று செய்வதறியாது அலோபதி மருத்துவரை சென்றடைந்தார்.
டாக்டர் வெகுவாக ஆச்சரியப்பட்டார். இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஓரற்றை வாடையை மனதில் கற்பனை செய்து கொண்டு மூக்கை துணியால் கட்டி ஆகாரம் கழிக்க அமர்ந்து ஒரு மனுஷர், அதுவும் ஓய்வு பெற்ற அமைச்சராக காரியதர்சி வாயிலும் மூக்கிலும் மறைத்த துணியோடு இருந்தார் என்றால் அவருக்கு ஆச்சரியம் சொல்லி மாளவில்லை. ஒரு சின்ன ப்ரொசீஜர் என்றால் அறுவை சிகிச்சை செய்து நாசியில் ஒரு எலும்பை சரிப்படுத்தினால் சாக்கடை முதல் பூக்கடை வரை எல்லா வாடையும் மூக்கை முட்டிக்கொண்டு வரிசையாக வந்து நிற்குமே. இந்த யோசனையை இரண்டாவது அபிப்பிராயமாக இன்னொரு மருத்துவரிடம் பெறுவதற்காக சங்கரன் போய் சந்தித்த போது மனோ தத்துவ நிபுணரான என்றாலும் அலோபதி டாக்டரும் கூட மருத்துவர் நிதானமாக வெற்றிலை பாக்கு தாம்பூலம் தரித்து கொண்டு சொன்னார், உங்க மூக்கை பழக்கப்படுத்திக்கணும், நினைச்ச நேரத்துல நினைச்ச வாடை இருக்கிறதா அது மூளைக்கு சொல்லணும், அவ்வளவுதான். இதுக்காக மூக்கையே கழட்டி ஆப்ரேஷன் பண்ணிட்டு தலைகீழா ஒட்டின்னு இருக்கணுமா? உங்க இஷ்டம், நான் சொல்றதை சொல்லிட்டேன். என்ன ஆனது அதற்கப்புறம் என்றால் அலோபதி வேண்டாம், ஆபரேஷன் வேண்டவே வேண்டாம் என்று முடிவு செய்து திரும்ப சங்கரன் வாயை கட்டி நாசியை கட்டி அவ்வப்போது கொஞ்சம் போல் சாப்பிட்டு வர எடை மிக மிக குறைந்து போனது. வேறொரு மூக்கு தொண்டை காது ஸ்பெஷலிஸ்ட் அலோபதி டாக்டரை போய் பார்த்தார். ரதி போன்று பேரழகியான சினிமா நடிகைக்கு மூக்கை சற்றே நீட்டி வைத்து பிரபஞ்ச பேரழகி ஆக்கியவராம் அவர். It is a muted version of congenital anosmia. I recommend a curative surgical procedure. Doctor அந்த குறைபாட்டையே தான் தான் உலகத்திலேயே முதலாக கண்டுபிடித்து பெயரும் இட்டது போன்ற பெருமையோடு வந்து போனார். சங்கரன் அத்தோடு நிறுத்தாமல் யாரோ ஆலோசனை சொல்ல மூன்றாவது இன்னொரு டாக்டரை அவர் ஆரிய வைத்தியர் அணுகி அவருடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள பணம் கொடுத்து காத்திருக்க மூளையில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி வரும் என்றார் அந்த ஆரிய கூத்தர் என்றால் ஆரிய வைத்தியர். செய்தால் எப்போதும் நல்ல வாடையெல்லாம் சுவாசிக்கலாம் என்றும் சரகரின் சத்திர சிகிச்சை கோட்பாடுகள் படி சில ஆயிரம் வருடம் பழைய கால முறையில் அந்த அறுவை சிகிச்சையை நடத்தி கொடுக்க இருக்கும் ஆரிய வைத்தியர்கள் ருத்ர பிரயாகையில் ஒன்றிரண்டு பேர்தான் உண்டு என்றும் அவர்களை தேடி கண்டுபிடித்து அழைத்து வர அலோபதி சிகிச்சை செலவை விட அதிகம் பிடிக்கும் என்றும் தெரிவித்திருந்தார். அவர் சிகிச்சை செய்து கொள்ளணுமா வேண்டாமா என்று தீர்மானமாக சொல்லாததால் சங்கரன் அவரிடம் மறுபடி கேட்க முகம் சிவக்க அவர் சொன்னது, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாகிவிட்டது, சொல்ல வேண்டாதவை அப்படியே இருக்கட்டும், வேற எதுவும் எதிர்பார்த்தால் ருத்ரப்பிரயாகையில் யோகிகள் உண்டு, நக்னரான அவர்கள் சொல்லக்கூடும் என்றார். சங்கரன் திரும்பி போகும்போது அலோபதி வைத்தியர் உதவக்கூடும் என்றார். அலோபதி டாக்டர் அறுவை சிகிச்சைக்கு மறுபடி யோசனை சொன்னார். அப்படியாக அலோபதி அறுவை சிகிச்சை நடத்தி சங்கரனின் நாசியை சரி பண்ணலாம் என்ற முடிவுக்கு மறுபடி வந்தாகிவிட்டது. இந்த மாதிரி அறுவை சிகிச்சை நடத்த புதுடெல்லி லஜ்பத் நகர் பகுதியில் பிரபலமான மருத்துவமனையில் கௌரவ சர்ஜனாக இருக்கும் சுக்தேவ் சாமிநாதன் பெயர் பெற்றவர் என்று தெரிய வந்தது. அவர் மகப்பேறு மருத்துவரும் கூட. அதென்ன பெயர் சுக்தேவ் சாமிநாதன் என்று விசாரிக்க தெரிய வந்த மேலதிக தகவல் இது. கடந்து போன தலைமுறையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் மதராசிலிருந்து உத்தியோகம் தேடி வந்து ஆஸ்பத்திரி கிளார்க்காக வேலை கிடைத்து நாளடைவில் சர்வீஸ் கமிஷன் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி சவுத் பிளாக்கில் லோயர் டிவிஷன் கிளார்க்கான சாமிநாதன் பக்கத்து சீட் அமர்ஜீத் கௌரை காதலித்து சீக்கிய மதத்துக்கு மாறி அவளை கல்யாணம் செய்து கொண்டு பெற்ற பிள்ளை சுக்தேவ் டாக்டர் ஆனாராம். எது எப்படியோ இருக்கட்டும், சுக்தேவ் அரை மணி நேரத்தில் சங்கரனின் நாசியை சரி பண்ணுவதாக சொல்லி ஆபரேஷன் தியேட்டரில் சங்கரனுக்கு அனஸ்தீசியா மயக்க மருந்து கொடுத்து படுக்க வைத்திருந்தார்கள். அவ்வேளையில் சர்ஜன் ஆபரேஷனுக்காக உள்ளே காலடி எடுத்து வைக்க மின்சாரம் நின்று போனதாம். சகுனம் சரியில்லை என்று வசந்தி கருத அன்றைக்கு முழுக்க மின்சாரம் வராத தினமாக போய் ஜெனரேட்டரும் வேலை செய்யாமல் அறுவை சிகிச்சையை வேறொரு நாளுக்கு மாற்றி வைக்க தீர்மானம் ஆனது. அது போன வாரம் நடந்த சம்பவம். அன்று அனஸ்தீசியா ரொம்பவே பிடித்து போனது சங்கரனுக்கு. மயக்கத்தில் இருந்தபோது நாள் முழுக்க ரோஜா செடிகள் இரண்டு பக்கமும் அணிவகுத்து தோட்டத்து வழியில் அவற்றின் நறுமணத்தை தீர்க்கமாக முகர்ந்தபடி நடந்து போய்கொண்டே இருக்கும் காட்சி மனதை அமைதியாக வைத்திருந்ததாக சொன்னார். அந்த மயக்கம் நீங்கியதும் தெரிசாவுக்கும் அவருக்கும் முப்பது வயது குறைவாக அவர்கள் கைகோர்த்து அந்த தோட்டத்தில் மல்லிகை கொடிகளின் பின்னே அணைத்து இதழ் சேர்த்து குறுமணல் காது மடல்களில் ஒட்ட காதல் புரிந்த அனுபவம் ரசமாக இருந்தாலும் சங்கரனின் குறி விரைத்திருந்ததாக வசந்தி சங்கரனிடம் ரகசியமாக சொன்னதோடு சரியான கேள்வியும் கேட்டாள். பாவாடை பாப்பாத்தியோடு குளோரோஃபார்ம் கீழையா கனவெல்லாம்? ஒன்றுமில்லை, பிளேன்ல போற கனவு. அதுல முட்டிண்டு வந்தாலும் ஒண்ணுக்கு போகாம அழைக்கின்ற மாதிரி இருந்தது. மனசறிந்து பொய் சொன்னார் சங்கரன். அப்புறம் அன்பு மனைவியை எல்லா பிரியத்தோடும் கௌரவத்தோடும் நடத்தும் மோஸ்டரில் சொன்னது இது. உன் கண்ணுக்கு எல்லாம் பட்டுடுறது, படாம இருந்தா நான் செக்ரட்டரியாக ரிட்டையர் ஆகி இருக்க முடியாது. சங்கரனுக்கு தீர்க்கமான முன்னோக்கு உண்டுன்னு ரெண்டு மத்திய அமைச்சர் சொன்னாலே அந்த முன்னோக்கு எப்படி கிடைச்சது? என் வசந்தி கற்றுக் கொடுத்த யோகாசனத்தால் வந்த ஒன்னாச்சே. வசந்தி கையை பிடித்து கொண்டு நாத்தழுத்தழுக்க சொன்னார் சங்கரன். முன்னோக்குன்னா என்ன? வசந்தி கேட்டாள். தூர திருஷ்டி, ஃபோர்சைட். அது உங்களுக்கு இருக்காமா?
இல்லையா பின்னே, யார் சொன்னா உண்டுன்னு? ஒண்ணுக்கு ரெண்டா சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ். அங்கேயும் உனக்கா? வசந்தி அப்பாவியாக முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டாள். வாயிலும் மூக்கிலும் சேர்த்து கட்டிய மெல்லிய துணி சர்ஜிக்கல் மாஸ்க் அவிழ்ந்து தரையில் விழ சங்கரன் ஓவென்று சிரித்தார். சங்கரன் கேட்டதெல்லாம் தினசரி ஒருவேளையாவது அவருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உடம்பில் மயக்க மருந்து ஏற்றிவிட வேண்டும். அப்புறம் சங்கரனுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்காது. ஆனால் என்ன செய்ய, சர்ஜன் அதெல்லாம் தர முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் லேசான மயக்கம் தரும் மாத்திரைகள் ரெண்டு அட்டை கொடுத்து தினம் ஒன்று முழுங்குங்கோ, அதுக்கு மேல கூடாது, ரெண்டுலே ஆபிச்சுழி வந்துடும் என்று எச்சரித்து விட்டு போனார். வாசலில் வசந்தி அவரை துரத்தி வந்து தாழ்ந்த குரலில் சொன்னாள், என்ன டாக்டர், அவர்தான் கேட்கிறார்னா நீங்க தூக்க மாத்திரை கொடுத்துட்டேனே. கவலையே பட வேணாம், நான் கொடுத்தது வெறும் லீவ் பிப்டி டூ தான், அட்டையிலே வச்சு வந்தது. காலம்புற சங்கரன் சார் பிரச்சனை இல்லாமல் டாய்லெட்ல போய் உட்காரலாம் என்றபடி வசந்தியின் நல்மதிப்பில் நான்கைந்து படி மேலே ஏறி நின்று அந்த ஆண்டை நடந்து போனார். வசந்திக்கு கூட சங்கரனுக்கு நாசி ஆபரேஷன் செய்ய காத்திருக்கிற நாட்களாக எல்லா நாளும் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று தோன்றியது. சங்கரனுக்கு தூக்க மாத்திரையோ லிவ் பிப்டி டூவோ கிடைக்க நிம்மதியாக உறங்குவார். பாவாடை பாப்பாத்தி அவரோடு கலப்பாளோ என்னமோ, விரைத்து கிடந்தாலும் படுக்கையை நினைக்க மாட்டார் சங்கரன். சாப்பாடு கட்டு எதுவும் மூக்கிலோ வாயிலோ இல்லாமல் கொஞ்சம் போல் உள்ளே போகும். ஆனால் இன்றைக்கு ஆபரேஷனுக்கு நாள் குறித்து விட்டார்கள். காலை ஏழு மணிக்கே கரண்ட் நிற்பதற்கு முன் அறுவை சிகிச்சையை நடத்தினார்கள். சங்கரனின் மகள் பகவதி, அவருடைய மனைவி வசந்தி, அப்புறம் மைத்துனர் என்று மருத்துவமனை வருகையாளர் இருக்கைகளை நிறைத்து விட்டிருந்தார்கள். சாரதா தெரிசா முன்னால் வந்து உட்கார்ந்திருந்தாள். ராத்திரி தூங்கவே இல்லைடி என்று வசந்தியிடம் சொன்னாள் அவள். இப்போ கொஞ்சம் கண்மூடி தூங்க பாரேண்டி என்றாள் வசந்தி. வாடி போடி உறவு சக்களத்திற்கு பிடித்திருந்தது. மூக்கை அப்படியே சூர்பனகைக்கு லக்ஷ்மணன் அறுத்த மாதிரி அறுத்துடுவா. உள்ளே அழுக்கு கல் இருந்தா எடுத்து கிளீன் பண்ணி தச்சு போட்டுடுவா என்று தலைமை சர்ஜனாக சங்கரனின் மைத்துனர் பஞ்சாபகேசன் என்ற பஞ்சு அவுன்ஸ் கிளாஸில் அறிவு வழங்கி கொண்டிருந்தார் சகலருக்கும். ஒரு மணி நேரத்தில் ஆபரேஷன் முடிந்தாலும் அனஸ்தீசியா இன்னும் சக்தியாக செயல்பட்டதால் சங்கரன் நிம்மதியாக மயக்கத்தில் ஆழ்ந்திருந்தார். அவர் எழுந்த போது ராத்திரி பனிரெண்டு மணி. வசந்தி என்று சாதாரணமாக கூப்பிடும் தொனியில் அழைத்தபடி எழுந்தார். வசந்தி, இது என்ன ஆஸ்பத்திரி என்று குரலில் படபடப்பு, பயம், வலி எதுவும் தட்டுப்படாமல் அவர் நடுராத்திரியில் சகஜமாக பேசிய போதே ஆபரேஷன் சக்சஸ் என்று வசந்திக்கு புரிந்தது. இன்னொன்னு தெரியுமா, ஒரு கனவு கண்டேன். கனவில் அப்பா அப்பா என்று அழைத்தபடி சுழலும் ஒரு கட்டிடத்தின் முன் நின்ற பையன் அப்பா வந்தாச்சு என்று சந்தோஷமாக கூவியபடி ஒரு முதியவரை அணைத்துக் கொள்கிறான். அவர் அச்சு அசலாக தெரிசாவின் ஓட்டல் பார்ட்னர் திலீப் ராவ்ஜி அப்பா பரமேஸ்வரியர் போலவே இருந்தார். அதை ஒரு சாதாரண செய்தியாக வாங்கி கொண்டாள் வசந்தி. தன் கனவில் பரமன் என்ற பரமேஸ்வரன் திரும்ப காணாமல் போனதாகவும் அவர் போனதுமே கனவிலேயே மிளகு வாடை போய்விட்டதாகவும் சொன்னார். ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு காப்பி கேட்டார் சங்கரன். வாய்க்கட்டு மூக்குக்கட்டு எதுவும் இல்லாமல் இன்ஸ்டன்ட் காப்பி சாப்பிட்டு ரொம்ப சிக்கரி வாடை அடிக்கிறது. ஆனாலும் ஒண்ணுமில்லாததுக்கு எவ்வளவோ தேவலை என்று இன்னொரு கோப்பை காப்பி கேட்டு வாங்கி குடித்தாள். பழுப்பு சர்க்கரை போட்டியா, வாசனை தூக்கிறதே என்று தன் உடம்பை ஜெயித்த மகத்தான தினத்தை கொண்டாடினார். கழுப்பறை போய் வந்து கக்கூஸ் நாரி பிடுங்கிறது ஆஸ்பத்திரியிலேயே இப்படின்னா வெளியில எப்படி இருக்கும் என்று வியந்தார். டெட்டாலே இல்லாம அஸ்தமிச்சு போயிடுதா என்று நடுராத்திரி ஆஸ்பத்திரி ரிசப்ஷன் டெஸ்குக்கு தொலைபேசி ரிட்டையர்ட் அண்டர் செக்ரட்டரியாக சத்தம் போட்டு ஆவண செய்தார். அவருடைய படுக்கையில் எறும்புகள் ஊர்ந்ததால் ஆபரேஷன் தியேட்டர் இன்சார்ஜை அந்த ராத்திரியில் கூப்பிட்டு குளுக்கோஸ் சிந்தினால் துடைக்க வேண்டாமா என்று கடமையை எடுத்துச் சொல்லி உடனே கட்டிலேயே மாற்ற வைத்தார். உடம்பு சரியானதை அவர் கொண்டாடிய விதம் அப்படி. ஷாம்பெயினும் தெரிசாவின் முலைகளும் அருகில் இருந்தால் இந்த கொண்டாட்டம் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்தார். சாரதா தெரிசா வரலையா என்று வசந்தியிடம் கேட்டார். அவள் காதில் விழாதது போல் நடந்தாள். இப்பதான் வீட்டுக்கு போனா காரை எடுத்து போயிருக்கா, வந்துடுவா, என்ன வேணும்? மைத்துனர் பஞ்சு அவருடைய ஆர்வத்தை தீர்த்து வைத்தார். என்ன வேணும்னு சொன்னால் கிடைக்குமா? மனதுக்குள் சத்தம் போட்டார் சங்கரன். இதமாக குளிர்ந்தும் சற்றே வெப்பமாகவும் சாரதா தெரசாவின் இரு பெரும் கொங்கைகள் என் கைக்குள் அடங்காமல் திமிர வேண்டும் மைத்துனா. ஆபரேஷன் வெற்றி பெற்றதாலோ கனவில் வரும் பையன் அப்பா அப்பா என்று கூப்பிடாமல் திரும்பி போனதாலோ நோக்காடு என்றென்றைக்குமாய் தீர்ந்தது என்று அவருக்கு தெரிந்தது. அப்பா அப்பா, சங்கரன் பின்னால் இருந்து குரல் மறுபடியுமா? அப்பா, you are all right now on. Kochu Bhagavathi அவர் கையை குலுக்கினாள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.